என் உடன் பிறந்தார்களே, என் மகளின் வெற்றி இந்த மண்ணின் வெற்றி, இந்த மக்களின் வெற்றி, தமிழ் பேரினத்தின் வெற்றி. ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். முட்டா முட்டா அவன் பிரச்சனை உனக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு கிறுக்கு. நாளோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், நாளோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற, யாரார்க்கும் ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி புட்டோம், இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற, ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் தலைமைக்கு ஒரே சின்னம் மைக். இந்த ஒளி வாங்கி சின்னத்தை வாக்கு செலுத்தி என் அன்பு மகள் வீர திருமகள் வித்யா ராணி வீரப்பன் அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்திற்குள் என் அன்பு மகளை உறக்க முழங்க வாய்ப்பு கொடுங்கள். என் அன்பிற்குரிய பெற்றோர்களை, என் அருமை தம்பி தங்கைகளே, கண்ணயராது உழைத்து நம் கண்மணியை வெல்லச் செய்யுங்கள். இது வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து களத்திலே நில்லுங்கள். உங்களை அன்போடு நான் வேண்டுகிறேன். புரட்சி எப்போதும் வெல்லும், நம்முடைய வெற்றி அதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், நம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, வீரப்பனார் மாவீரன் வீரப்பனார் வாழ்க, என் அன்பு மகள் வித்யாராணி வீரப்பன் வெல்க. நாம் தமிழர். தைரியமா இருந்து நீ ஜெய் பாப்பா இருக்கணும். சரி.
நீங்க தனித்தனியா போங்க. நீங்க அண்ணனை கவர் பண்ண போங்க.